வணக்கம், நான் உங்கள் கோவை கட்டெரும்பு. கோவை மாவட்டம் வரதராஜபுரத்தில் அமைஞ்சிருக்கிற இந்த கோயில் பார்த்தீங்கன்னா வைத்தீஸ்வரன் தையல்நாயகி அம்மன் கோயில் தாங்க. இன்றைக்கி அன்னாபிஷேக விழா நடைபெற்றுட்டு இருக்குது. ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து இந்த கோயிலில் தரிசனம் வாங்கிக்கிட்டாங்க. நானும் வந்து தரிசனம் வாங்கிக்கிட்டேன். இதோ பாருங்கள், அந்த தீபாராதனை காட்சியை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த காட்சியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருஷம் முழுக்க சாப்பாடு கிடைக்குன்னு எங்கள் அம்மா சொல்லி அனுப்பிச்சதுங்க. நானும் போய் இன்றைக்கி தரிசனம் வாங்கிட்டு வந்தேன். இந்த அன்னாபிஷேகம் என்றால் என்ன, ஏன் ஐப்பசி மாதத்தில் வர்ற பௌர்ணமியை அன்னாபிஷேகமாக கொண்டாடுறோம் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் முழுசாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அதை வந்து ஒரு அம்மா சொல்லியிருக்காங்க. முழு விளக்கத்தையும் நீங்கள் பாருங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த அப்பாவோட தீபாராதனையை பார்த்து மகிழுங்க நண்பர்களே. இந்த உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் உணவளிப்பவர் சிவபெருமான். ஆமாங்க நண்பர்களே, இந்த அன்னாபிஷேகத்தின் மூலமாக சிவபெருமான் நமக்கு ஒரே ஒரு பாடத்தை சொல்லிக்கிறாரு. எல்லா ஜீவராசிகளுக்கும் நம் உணவளித்து வாழ வேண்டும் என்று தான் சொல்லியிருக்கிறாருங்க நண்பர்களே. இதுவும் அந்த அற்புதமான காட்சி. வைத்தீஸ்வரர் பாருங்கள் நண்பர்களே, வைத்தீஸ்வரர் பார்த்தீங்கன்னா திருமேனி முழுவதும் பார்த்தீங்கன்னா அன்னாபிஷேகம் நடைபெற்றுட்டு இருக்கு. அந்த கண்கொள்ளா காட்சியை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது நண்பர்களே. இதோ இந்த அம்மா சொல்கிற விஷயத்தை முழுசாக கேளுங்க. இந்த அம்மா வந்து அன்னாபிஷேகம் என்றால் என்ன அப்படிங்கிறத ஒரு முழு விளக்கத்தை கொடுத்துருக்காங்க.
மா வணக்கம்மா.
வணக்கம்மா.
மா, உங்களோட பேரை அறிமுகப்படுத்திக்கிங்கம்மா.
என்னுடைய பெயர் திருமதி பாப்பாயி ரங்கநாதன்.
அம்மா, அன்னாபிஷேகத்துக்கு ஒரு சில விளக்கங்கள் சொல்ல முடியுமாம்மா?
அன்ன அபிஷேகம் வேண்டாம் என்று சொல்லக்கூடிய எந்த பொருளுமே உலகத்தில் எதுவுமே இல்லை. அன்னமிட்ட கை என்று கூறுவார்கள். அன்னம் என்பது உணவு. அந்த உணவை அனைவருக்கும் வழங்குகின்ற ஈசனுக்கு நாம் அன்னத்தை படைத்து வழிபாடு செய்வதே அன்னாபிஷேகம். அந்த அன்னாபிஷேக நாள் ஐப்பசி மாதம் பௌர்ணமி திருநாளில் நடைபெறுகின்றது. அந்த நாளில் எல்லா ஜீவராசிகளும், அந்த நாளில் மட்டுமல்ல எல்லா நாட்களிலும் எல்லா ஜீவராசிகளுக்கும் அன்னம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக அன்னம் கொடுக்கின்ற இறைவனுக்கு நாம் அன்னத்தை படைத்து அபிஷேகம் செய்கின்ற நாள் அன்னாபிஷேகம்.
மா, குறுக்கிட்டு ஒரு கேள்விங்கம்மா. மாதந்தோறும் வந்து பௌர்ணமி வருது, தொடர்ச்சியாக வந்துகிட்டு இருக்கு. இந்த ஐப்பசி மாசத்துல மட்டும் குறிப்பிட்டு அன்னாபிஷேகம் செய்யக்கூடிய காரணங்கள் ஏதாவது தெரியுமாம்மா?
ஆடிப்பட்டத்தில் போடுற முதல் நெல்லை அறுவடை முடியும் போது ஐயாவுக்கான அபிஷேகத்துக்காக அன்னாபிஷேகத்துக்கெல்லாம் சேர்த்து வச்சு அபிஷேகம் பண்ணுறது அன்னாபிஷேகமாக பண்ணுறோம்.
மா, சோறு கண்ட இடத்துல சொர்க்கம்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குல்லம்மா, அதோட விளக்கத்தை ஏதாவது சொல்ல முடியுமாம்மா உங்களால்?
பசி வந்திட பத்தும் பறந்து போம். எனவே அந்த பசியை நீக்குகின்ற அந்த பத்தும் பறந்து, பத்து என்பது 10 நற்குணங்கள். அந்த 10 நற்குணங்களும் உடனே நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் வயிற்றிலே பசி இருக்கக்கூடாது. அதனால்தான் நாம் முன்னோர்களாகட்டும் அந்த பெரியோர்களாகட்டும் குழந்தைகளுக்காக காலை உணவு, மதிய உணவு என்று முதலில் அன்னத்தை கொடுத்தார்கள். அதன் பிறகே மனம் நிறைந்து அவர்கள் செய்யக்கூடிய செயல், படிக்கக்கூடிய படிப்பு எல்லாமே சிறப்பாக அமையும் என்பதற்காகத்தான் சோறு, உணவை கொடுத்து அவர்களது மனதையும் உடலையும் வளப்படுத்தினார்கள்.
நன்றிம்மா, நன்றி. உங்கள் தகவலுக்கு நன்றிம்மா, நன்றி.
நன்றி.